ஒரு நாட்டுல ஏதாவது ஒரு சிறப்பான சம்பவம் நடக்குது, ஒரு பெருமைக்குரிய சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ஆரவாரமா உற்சாகத்தோட கொண்டாடி தன்னுடைய நாட்டை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்றதான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அப்படி இல்லாம ஏறுக்கு மாறா நடக்கிறத கேள்விப்பட்டிருப்போமா? இப்போ இந்தியாவுல அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இன்னைக்கு இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஜக்தீப் தன்கர் அவர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால பதவியை ராஜினாமா செஞ்சாங்க. இன்னைக்கு அந்த தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் முதலாவதா போய் தன்னுடைய வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா உலக அளவுல அவருடைய மதிப்பு அப்படிங்கிறது ஆல்ரெடி உச்சத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ இன்னுமே படிப்படியா உயர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதை பாக்குறப்போ அவ்வளோ வியப்பா இருக்கு. அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா இஸ்ரேல்ல இருக்க ஜெருசலேம்ல பேருந்து நிலையத்துல மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பிரதமர் modi அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்மளை அச்சுறுத்துற பயங்கரவாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கிற பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய அதிபர் நெதன்யாகு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா இந்தியா மேல போட்டிருக்க ஐம்பது சதவீதம் வரி அப்படிங்கிறது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கான சீன தூதர் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தான் நிறைய முரண்பாடுகள் இருக்கே டிடி, அப்புறம் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா உண்மைதான், முரண்பாடுகள் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்கா போடக்கூடிய இந்த மாதிரி வரி விதிப்புகளுக்கு எதிராக ஒற்றுமையா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் சார்பில் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா சார்பில் ஒரு பெரிய மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ராஜெக்ட் தான் இது. இப்போ இந்த ப்ராஜெக்ட்னால ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உலக அளவுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், இந்தியாவினுடைய மதிப்பை இன்னும் கூட்டுனே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமா மலாக்கா ஸ்ட்ரெயிட். எதனால அப்படின்னா அங்க நிறைய கப்பல் போக்குவரத்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில ஒருவேளை இந்தியா இந்த கட்டமைப்பை மொத்தமா முடிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்துரும். ரெண்டாவது இந்தியன் ஓஷன் மேல இருக்க சைனாவினுடைய ஆதிக்கம் கம்மியாயிரும் அப்படிங்கிற முக்கியமான ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுது. சோ இந்த ஹியூஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை டிஃபென்ஸுக்காகவும் வச்சுக்கலாம், இன்னொரு பக்கம் எக்கனாமிக்காகவும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா இதுக்கு எதிர்ப்புன்றது எந்த பக்கத்துல இருந்து வரணும்? ஏதோ ஒரு உலக நாடுகள் சைட்ல இருந்தோ ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவாங்கன்னு. ஆனா அப்படியே முரண்பட்டு இதுக்கான எதிர்ப்பு எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியாவுக்குள்ள இருந்தே நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான திரு rahul gandhi அவர்கள் சார்பில் இருந்தா தான் வந்திருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஒருவேளை நீங்க இதை வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ல இருக்கிற ட்ரைபல் பீப்புள்ஸ் வந்து அஃபெக்ட் ஆவாங்க, அங்க இருக்கிற என்விரான்மெண்ட் பாதிக்கப்படும், எக்கோசிஸ்டம் பாதிக்கப்படும், முக்கியமா கடல்வாழ் உயிரினங்கள்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான அலிகேஷன்ஸை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்போ இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா rahul gandhi அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் வச்சுக்கலாம். ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னா அது உண்மையாலுமே நல்ல திட்டம்ன்றத ஃபர்ஸ்ட் அப்ரூவ் பண்ற விஷயம் எதிர்கட்சிகள் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். அதுலயும் முக்கியமா இந்த குடும்பம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். சோ இப்ப இது பண்ணிருக்காங்க அப்படிங்கிறப்போ உண்மையாலுமே இது சூப்பர் ப்ராஜெக்ட். இது நடந்து முடியிறப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரமும் சரி டிஃபென்ஸும் சரி வேற லெவல்ல இருக்கும், உலக நாடுகளை அசந்து போற அளவுல இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. சரி, ஓகே, இந்தியாவில நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. இன்னொரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு சமீபத்துல. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஓணம் செலிப்ரேஷன் இந்தியா முழுக்க கொண்டாடப்பட்டுச்சு. முக்கியமா கேரளாவுல ரொம்ப விமர்சையா கொண்டாடப்பட்டுச்சு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அதுலயும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. கேரளாவுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில பார்த்தோம் அப்படின்னா ஓணத்தன்னைக்கு இந்த பூக்கோலம் போடுவோம் இல்லையா, பூக்கோளம்க்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா operation sindoor அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அது எப்படி நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு எழுதலாம் அப்படின்னு சொல்லி இருபத்தாறுக்கும் மேற்பட்டவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கவங்க ட்ரிகர் ஆகி கோலம் போட்டதே உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க எப்படி எங்களை கேள்வி கேட்கலான்னு பாக்குற இடங்கள் செவுரு எல்லா இடத்துலயுமே ஆபரேஷன் சிந்தூர்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போட்டோ வந்து இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்னு எழுதுனதுக்கு எதுக்கு கைது செய்யணும்? ஒருவேளை நம்ம இந்தியா சார்பில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆபரேஷன் அது, அதை மதிக்காம தரையில இப்படி எழுதிட்டாங்களேன்ற உணர்ச்சி வசப்பட்டு வழக்கு போட்டாங்களான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலா இது கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன் இதே கேரளால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவா கொடி ஏந்திட்டு போறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. pfi சொல்லப்படுற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை இப்ப சமீபத்துல தான் இந்தியா சார்பில் தடை செஞ்சாங்க. இந்த இயக்கம் எதை பத்தி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு படம் இந்த கேரளா ஸ்டோரிஸ் அப்படிங்கிறது. லவ் ஜிஹாத் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற பெண்களை வந்து மயக்கி அவங்கள கூட்டிட்டு போய் இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பா இருக்கட்டும் இல்ல வேற ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கமா இருக்கட்டும் அங்க அவங்கள சேர வச்சு கொடுமைப்படுத்துறது, இதை பத்தி தான் அந்த ஸ்டோரிஸே இருக்கும். அந்த மாதிரியான வேலையை செஞ்சுகிட்டு இருந்த ஒரு இயக்கம்னு சொல்லி ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா இந்திய அரசு சார்பில் இந்த இயக்கத்தை தடை செஞ்சாங்க. ஆனா இந்த இயக்கம் நடந்துகிட்டு இருந்தது கேரளால தான். இது மட்டும் இல்லைங்க, இவ்வளோ ஏன் இப்போ சமீபத்துல வந்த லோகா படமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கேரளா சார்பில் கொண்டாடப்பட்ட லூசிபர் படமா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே முக்கியமான ஒரு ப்ரொபகண்டாவா பார்க்கப்படுது. எல்லாமே ஆன்டி ஹிந்துவிசத்தை சொல்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ நீங்க மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஆபரேஷன் சிந்தூர்னு எழுதுனதுக்கு நீங்க இருபத்தி ஆறு பேருக்கும் மேல வழக்கு பதிவு பண்றீங்க அப்படின்னா நீங்க எந்த ஒரு விஷயத்த குறிப்பிடுறீங்க? இது மட்டும் கிடையாது, இன்னொரு பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திரால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காக்கிநாடா பகுதியில ஹமாஸுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் நிறைய பேரு ஒரு மெயின் ஏரியாவுல கொடி பிடிச்சிட்டு ஒரு பெரிய ரேலி மாதிரி போயிருக்காங்க. எக்கச்சக்கமான கூட்டம். அதாவது வேற நாட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சு நம்ம நாட்டுல ஒரு பிரதான சாலையில இவ்வளவு பேரு ஒரு ரேலி போற அளவுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறப்போ நம்ம நாட்டுல நடந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்த operation sindoor அப்படிங்கறதான். அதை வந்து ஒரு கோலமா போட்டதுக்கு இவ்வளவு தூரம் எதிர்ப்பு தெரிவிக்கணும்ன்றதுக்கான காரணம் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல வந்து இந்த வக்ஃப் போர்டு அப்படிங்கிறதுக்கான பில்டிங்கை வந்து திறந்து வச்சிருக்காங்க. அந்த பில்டிங்ல வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இன்னார் திறந்து வச்சாங்க, இன்னார் சார்பில் திறக்கப்பட்டதுன்னு அவங்க எல்லாருடைய பேரும் பொறிக்கப்பட்டு ஒரு கல்வெட்டு வச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டுலயே பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் சார்பில் இது கொடுக்கப்பட்டது அப்படிங்கறத குறிக்கிற விதமா அசோகா எம்ப்ளமா அதுல வச்சிருக்காங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவங்க அது எப்படி அசோகா எம்பளத்தை இங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை உடைக்கிற வீடியோஸ் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த அசோகா எம்ப்ளம் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா இது இந்திய அரசுக்கான ஒரு முத்திரை தானே தவிர இது எந்த ஒரு மதத்தை சார்ந்ததும் கிடையாது. முக்கியமா இவங்க வசிக்கிற பகுதியோ இல்ல இவங்க இருக்கக்கூடிய மசூதி ஏரியாக்களையோ இல்ல இவங்க வீட்லயோ அந்த எம்ப்ளத்தை பொறிக்க கிடையாது. இப்போ இஸ்லாமியர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு எப்படி பிறையும் நட்சத்திரமும் அவங்களுடைய மதத்துக்கான ஒரு குறியீடா பார்க்கப்படுதோ அந்த மாதிரி ஓமோ இல்ல சிலுவையோ எதையாவது போட்டிருந்தா கூட நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம்னு சொல்லலாம். நம்ம இந்திய அரசுக்கான ஒரு முத்திரைன்றப்போ அதை ஏதோ ஒரு மதத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி இவ்வளவு தூரம் பில்டப் பண்ணி அதை உடைக்கணும்ன்றதுக்கான அவசியம் என்ன இருக்கு? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு வெளியே வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப செக்யூலரா இருக்கோம், நாங்க வந்து எல்லா மதத்தையும் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா இப்போ அந்த உண்மையும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சில இந்த சோசியல் மீடியா ஐடிஸ் எல்லாமே பார்க்கலாம். அதுல எப்படியெல்லாம் இவங்க பேர் போட்டிருப்பாங்க அப்படின்னா I am Periyarist அப்படின்னு போடுறதா இருக்கட்டும், இல்ல நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தவர் இல்லைன்னு போடுறதா இருக்கட்டும், அவங்க பயோலயே வந்துட்டு I am a secular person அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இந்த ஐடியாலாம் ஹேண்டில் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அட்மின்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் எல்லாமே பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் குறிக்கிறதா இருக்கு. வேற நாட்டுல இருக்க ஒருத்தவங்க நம்ம நாட்டுல பெரியார பத்தி பேசுறதுக்கான அவசியம் என்ன? நான் வந்து செக்யூலரா இருக்கேன், எல்லா மதத்தையும் சம்மதிச்சுதான் நான் பேசுவேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேற சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்களே, இதுக்கெல்லாம் யார் அனுமதி தராங்க? அது மட்டும் இல்லாம முக்கியமா இவங்களுடைய நோக்கம் தான் என்ன, நம்ம இந்தியாவுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா சார்பில் எந்த ஒரு முக்கிய நடவடிக்கை எடுத்தாலும் அதை பத்தி அவதூறு பரப்புறதா இருக்கட்டும், கேலி பேசுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ மொத்தமா இவங்களுடைய நோக்கம் தான் என்ன? இவங்க தான் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதுக்காக இதை பண்றாங்கன்னு தெரியாம இருக்குன்னா, rahul gandhi அவர்களும் இந்தியா சார்பில் எந்த ஒரு விஷயம் செய்யப்பட்டாலும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்காருன்றப்போ ஆக்சுவலா இவங்கெல்லாம் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விதான் எழுது. இந்த மாதிரி rahul gandhi அவர்கள் நம்ம இந்திய நாட்டுக்கு எதிராக என்னதான் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் அவரு கடைசியில வாங்குறது என்னமோ மொக்க தான். ஏன்னா அவருடைய நிக்நேமா நம்ம மொக்கச்சாமின்னு தானே வச்சிருக்கோம். நேத்து கூட நம்ம பார்த்திருந்தோம், rahul gandhi அவர்கள் மலேசியா போயிருக்காரு, என்ன காரணம்னு தெரியல, எதுக்காக போனாரு, எப்படி போனாருன்னு எந்த ஒரு தகவலும் இல்லாம ரகசிய பயணமா ஒண்ணு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. இதை பத்தி தான் நேத்து சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருந்துச்சு, எதுக்காக rahul gandhi மலேசியா போனார்னு. உடனே காங்கிரஸ் IT wing வந்து முழிச்சுக்கிட்டாங்க, ஆஹா இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணுமே அப்படின்னு சொல்லி சமீபத்துல நடந்த காங்கிரஸ் கட்சி தலைவரான கார்கே அவர்களுடைய பேத்தியின் பிறந்தநாள் வந்திருக்கு. அதுக்கு rahul gandhi அவர்கள் ஒரு நாய்க்குட்டியை பரிசு கொடுத்திருக்காரு. அது வந்து போன வாரத்துல நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த வீடியோ நேத்து நைட்ல இருந்து சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு கேப்ஷனும் இல்ல. ஆனா பாக்குறவங்களுக்கு எப்படி தோணும், ஓ இன்னைக்கு பிறந்த நாள் போல இருக்கு, இன்னைக்கு rahul gandhi அவர்கள் இந்த கிஃப்டை கொடுத்திருக்காரு, அப்ப அவர் இந்தியாவில தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி மொக்கையான ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சீக்கிரமே அது வெளியே வந்து இது ஃபேக்கு அப்படின்ற மாதிரி அவரோட நோஸ் கட் ஆயிருக்கு. இது ஒண்ணுன்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது நம்ம மொக்கச்சாமி தான் இப்படி மொக்க வாங்குறாருன்னு பார்த்தோம்னா அவருடைய தோஸ்துன்னு இப்ப சொல்லப்படுறது யாரு? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவருமே ஒரு மொக்க வாங்கியிருக்காரு. இப்ப சமீபத்துல கூட இந்த ஜெர்மனி எல்லாம் போயிட்டு வந்தாரு இல்லையா, ஜெர்மனி போயிட்டு வந்ததுதான் போயிட்டு வந்தாரு, இவங்க அலப்பற தாங்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி ஊபிஎஸ்ஆ இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி இந்த சோ கால்டு சோசியல் மீடியா ஐடிஸா இருக்கட்டும், ஜெர்மனில முதல்வர் அவர்கள் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் அந்த சிம்பிள் முன்னாடி ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. ஜெர்மனி போயிட்டு வந்ததும் ரோல்ஸ் ராய்ஸே தமிழ்நாடுக்கு கொண்டு வந்துட்டாரு. ஆனா உத்தரப்பிரதேஷ்ல நீங்க என்ன பண்றீங்க, கோஷாலாங்கிற பேர்ல மாட்டு தொழுவத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்கப்பான்னு சொல்லி தேவையில்லாத ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே ஊபி சார்புல ஒரு விஷயத்த நல்லா நச்சுன்னு தெரிவிச்சாங்க. என்ன அப்படின்னா, நாங்க கோஷாலான்ற பேர்ல மாட்டு தொழுவம் நடத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா அதே சமயம் பிரம்மோஸ் ஏவுகணைகளையும் இங்கதான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்டினுடைய முதல்வரான யோகி அவர்கள் அந்த மிசைல் மேல கை வச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நாட்டிலேயே நம்ம நாட்டுக்கு தேவையான ஒரு மிசைலை ரெடி பண்றதுங்கிறது நமக்கு பெருமையான ஒரு விஷயம். ஆனா இந்த சோகால் சோசியல் மீடியாஸா இருக்கட்டும், இந்த ஊபிஸா இருக்கட்டும், பெருமைப்படுத்துறது என்ன, வெளிநாட்டுல இருந்து ஒரு பிராண்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோன்றதுதான். ஆக்சுவலா வெளிநாட்டு பிராண்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுங்கிறது ஓரளவுக்கு பெருமை தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனா நம்மளையும் நீங்க கொண்டு வரீங்களே ஒரு பிராண்டு, அதையுமே பாதுகாக்கிறதுக்கு தேவையானது இந்த மிசைல் தான். அதையே இந்தியாவுல உத்தரப்பிரதேஷ்ல தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பெருமையான ஒரு விஷயமா இருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இதையுமே கொண்டாட மறுக்கிறீங்கன்றப்போ யாருதான் நீங்கெல்லாம் அப்படின்ற கேள்வி இன்னொரு வாட்டி தோணுது. நேத்து பிரான்ஸ் நாடாளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க. அதனால அங்க இருக்கிற கவர்மெண்டே கலைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதிபரான இமானுவேல் மேக்ரான் அவருடைய பதவியை தக்க வச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்துலதான் பிரான்ஸ் அதிபரும் பிரதமர் modi அவர்களும் நிறைய தொலைபேசி மூலமா பேசிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளிவந்தது. அது தொடர்ந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான ரிசல்ட்டை இது கொடுக்கும்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்போ பிரான்ஸ்ல ஒரு புது கவர்மெண்ட் உருவாகிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அது தெரிய வரும் அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாயிருக்கு. இன்னைக்கு கார்கில் வார்ல தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்ச பரம்வீர் சக்ரா கேப்டன் விக்ரம் பத்ரா அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய கதையை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் டைரக்டரான விஷ்ணுவர்தன் அவர்கள் பாலிவுட்ல சேர்ஷா அப்படின்ற ஒரு படத்தை இயக்கியிருப்பாரு. பயங்கரமா ஹிட்டான ஒரு படம். கேப்டன் விக்ரம் பத்ரா அவர்களுடைய வாழ்க்கையை தழுவிதான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஸோ மறக்காம போய் பாருங்க. இவர் மட்டும் இல்ல, எண்ணற்ற ராணுவ வீரர்கள் தங்களோட உயிரை கூட பொருட்படுத்தாம பார்டர்லயும் சரி இந்தியாவினுடைய பல இடங்கள்லயும் சரி அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு நாளும் நாம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இப்போ நான் இந்த ஷோ முழுக்க சொன்ன மாதிரி இவ்வளவு பேரையும் தாண்டி இவ்வளவு பேருடைய உழைப்பையும் கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம இந்தியாவை பத்தியே தப்பா பேசுறவங்களா இருக்கட்டும், இந்தியாவினுடைய நிம்மதியை குலைக்கிறதுக்கான செயல்களை செய்யறவங்களா இருக்கட்டும், இன்னும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க.